Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். night நேரத்தில் வாழைப்பழத்தை சாப்பிடுபவரா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமான உணவு பட்டியலில் காய்கறிகளும் பழங்களும் ஒரு முக்கிய இடத்துல இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இயற்கை ஆதாரங்களான இந்த காய்கறிகள்லையும் பழங்கள்லையும் ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வாழைப்பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஊட்டச்சத்துக்களின் சுரங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏழைகளும் எளிதாக வாங்கி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பழம்னா வாழைப்பழத்தை சொல்லலாம். நம்மளோட உடம்புக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் இந்த வாழைப்பழத்தில் இருக்குது. ஆனால் night நேரத்தில் வாழைப்பழம் சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதா, இதனால் உடலுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்படுமா அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வாழைப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். வாழைப்பழத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. வாழைப்பழத்தை தொடர்ந்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. நம்ம உடம்புக்கு உடனடியாக ஆற்றலை வழங்கக்கூடிய சக்தி இந்த வாழைப்பழத்துக்கு இருக்குது. அதே நேரத்தில் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க வாழைப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால செரிமானம் மேம்படும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க தொடர்ந்து வாழைப்பழத்தை சாப்பிட்றது உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஏன்னா இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைப்பழத்தில் இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதுனால இது வயிற்று பிரச்சனைகளை போக்குது. அதே நேரத்தில் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய இயற்கையான சர்க்கரை இருக்குல்ல, இது உடலுக்கு வலிமையை தருது. அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய அதீத நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனையை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாழைப்பழத்தை நைட்டில் சாப்பிடலாமா அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, அதில் எவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் சரி, வாழைப்பழத்தை night நேரத்தில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும்னு டாக்டர்ஸ் கூட சொல்கிறாங்க. ஏன்னா வாழைப்பழம் இருக்குல்ல, அது உடல் சூட்டை குறிக்கக்கூடிய பண்பு கொண்டது. இது ஏற்கனவே குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய உடலை இன்னும் குளிர்ச்சி உடலாக மாற்றிடும். இதனால இருமல், சளி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகம். வாழைப்பழத்தை மோஸ்ட்லி night நேரத்தில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. பகலில் எந்த நேரத்தில் வேணாலும் சாப்பிட்லாம். குறிப்பாக பெரிய வாழைப்பழங்கள் இருக்குல்ல, அது ஜீரணிக்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதல் நேரம் தான் எடுத்துக்கும். வாழைப்பழத்தை படுக்கைக்கு செல்றதுக்கு ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடலாம். அதுக்கப்புறம் சாப்பிடாம இருக்கிறதே நல்லது. சளி, இருமல் இருக்கிறவங்களாம் வாழைப்பழத்தை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா இது உங்களோட நிலைமையை இன்னும் மோசமாக்கிடலாம். முடிஞ்ச வரைக்கும் night நேரத்தில் வாழைப்பழத்தை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுறதே நல்லது. ஏன்னு பார்த்தோன்னா night நேரத்தில் செரிமானம் மெதுவாகிறதுனால வாழைப்பழம் இருக்குல்ல, அது உடனடியாக ஜீரணிக்காது. இது தூக்க பிரச்சனையை கூட எதிர்கொள்ள வச்சிருவாங்கள. இந்த வீடியோவில் வாழைப்பழங்களை சாப்பிட்றதுனால நமக்கு ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, night நேரத்தில் ஏன் வாழைப்பழங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் பார்த்தோம். இனிமே night நேரத்தில் வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.